இஸ்ரேல் மீது 79 நாளாக ராக்கெட் மழை. 4 நாட்களில் 48 இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அறிவிப்பு. ஹமாஸ் இஸ்ரேல் போர் தொடங்கி 79 நாட்களை கடந்துவிட்டது. இஸ்ரேல் சுமார் 20,000 காசா மக்களை கொன்று குவித்து அந்த பிராந்தியத்தையே சுடுகாடாக மாற்றிவிட்டது. ஆனால் ஹமாஸை அழிக்கப் போகிறோம் என முதல் நாளே சொல்லி போரை தொடங்கிய நெத்தன்யாகு இன்று வரை அந்த இலக்கை எட்டவில்லை. 79வது நாளாக டெல் அவீவ் மீது சரமாரி ராக்கெட் தாக்குதல் நடத்தியதாக ஹமாஸ் அறிவித்திருப்பதே அதற்கு சான்று. இதுகுறித்து ஹமாஸின் இராணுவ பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா கூறியுள்ளதாவது: எங்களிடம் உள்ள மிசைல்ஸ், பீரங்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் மூலம் மிக அருகிலிருந்து இஸ்ரேல் படையுடன் சண்டையிட்டோம். இஸ்ரேல் இராணுவத்தினர் 48 பேரை கொன்று குவித்ததாகவும் 30க்கும் மேற்பட்டோரை காயப்படுத்தியதாகவும் எங்கள் வீரர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். கடந்த 4 நாட்களில் 24 சண்டைகளில் ஈடுபட்டுள்ளோம். இந்த 4 நாள் காலகட்டத்தில் எங்கள் வீரர்கள் 35 இஸ்ரேல் இராணுவ வாகனங்களை முழுமையாகவோ பகுதியாகவோ தகர்த்துள்ளனர். டெல் அவீவ் நகரம் மீது ராக்கெட் மழை பொழிந்துள்ளோம். இஸ்ரேல் இராணுவ தலைமையகம், கமாண்ட் மையம், முகாம்கள் மீது பீரங்கி மற்றும் குறுகிய தூர ஏவுகணைகளை வீசி தாக்கியுள்ளோம். இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதனிடையே ஹமாஸ் தரப்பில் வெளியிடப்பட்ட மற்றொரு செய்தியில் ஜபாலியா அருகே 3 இஸ்ரேல் படையினரை சுட்டுக் கொன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஒருவர் மேஜர் பதவியில் இருப்பவர் என கூறியுள்ளது. மற்றொரு கட்டிடத்திற்குள் இருந்த 10 பேரை குறிவைத்து தாக்கிய நிலையில் அதில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் சிலர் காயத்துடன் உயிர் தப்பி இருக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.